எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இரவு வெட்டவெளி, மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்கள் அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. இந்த இரவு ரொம்ப முக்கியமான ஒரு இரவு. என்ன ஒரு முக்கியமான ஒரு இரவு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தவம் பண்ண பெரிய யோகிகள் வந்து தீவிரமான செயல்படுற நாளுன்னு சொல்லலாம். அந்த தீவிரமான ஆற்றல் உள்ள யோகிகள் வந்து பயணிக்கிற நாள் இந்த நாள். இந்த தீவிரமான சக்திக்குள்ள யோகிகள் பல நாள் கூட சமாதியில் இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க இயக்கத்துக்கு வருவாங்க, வேலை செய்ய வருவாங்க, சூட்சமமாக வருவாங்க. அவங்க முன்னோர்களாக இருக்கக்கூடிய நம்மளை, நம்ம சீடர்களாக இருக்கக்கூடியவங்களை ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறதோ இல்லை ஒரு பணி செய்யறதோ, அப்படி செய்யக்கூடிய எல்லாரும் சமாதியில் இருக்கிறவங்க வெளியேற நாளுனால இந்த ஆற்றலோடு இருக்கிற சக்தியாக இருக்கிற இந்த செயல் வந்து எல்லாம் ஒரே நேரத்தில் இயக்கம் அதிகமாக இருக்கிறதுனால தான் அமாவாசை இந்த பௌர்ணமி நாட்கள் எல்லாம் அதி தீவிரமான ஆற்றல் இருக்குன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை உறவினருக்கும் ஒரு இன்விடேஷன் அடித்து வீடு போய் கொண்டு கொடுத்து அந்த அந்த ஃபங்க்ஷனை வந்து ஒரு மாதம் திட்டமிட்டு நம்ம பண்ணுறோம். நம்மளுடைய உறவினர்கள் அத்தனை பேரும் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான பேர், ஐயாயிரக்கணக்கான பேர் வந்து நம்ம கல்யாண மண்டபத்திலேயே எங்கேயோ அசம்பிள் ஆவாங்க, அது நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரே நேரத்தில் எல்லா உறவினர்களும் ஒரு இடத்துல நம்ம பார்ப்போம்ல. அந்த மாதிரி சித்தர்கள் எல்லாம் அவங்கவுங்க வேலையை செஞ்சாலும் இந்த மாதிரி பௌர்ணமி நாட்களில், இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி நாட்களில் இந்த ஆற்றல்கள், ஒளியாக இருக்கிற ஆற்றல் இல்லை உடலோட சமாதியில் இருக்கிற ஆற்றல் கூட வெளியில வந்து ஒரு வேலை செய்யும். தன்னுடைய சீடனுக்கோ தன்னுடைய பணிக்கோ இல்லை முன்னாடி உட்கார்ந்திருந்த ஒரு மலைக்கோ ஒரு குகைக்கோ அது பிரயாணப்படுறதுக்கான ஒரு நாள். ஏன்னா இந்த நாள் வந்து அப்படியாப்பட்ட ஒரு தினமா இருக்கிறதுனால அவங்க வந்து இந்த நாளை வந்து வேலை செய்யணும், பணி செய்யணுங்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க கட்டளை. யோக பாரம்பரியத்துல யோக முறைகளில் தவ முறைகள்ல இருக்கிற ஒவ்வொரு யோகிகளுக்கும் ஒரு தாய் தந்தை போல நாள் எதிராக அமாவாசையும் பௌர்ணமி தான். இந்த ரெண்டு நாளும் ஒரு யோகிக்கு ரெண்டு கண்ணுன்னு சொல்லலாம். இந்த உலகத்துல பாக்கி எல்லாமே சப்பா இருக்கிறது தான், பாக்கி எல்லாம் வந்து அடிஷனல் தான். எல்லா செயலும் வந்து அடுத்த கட்டம் தான். இந்த உலகத்திலே யோகிகளுக்கு பெஸ்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா அமாவாசையும் பௌர்ணமியும் தான். அந்த தினத்துல அவங்க பணி செய்வாங்க. எந்த யோகியா இருந்தாலும் அவர் என்ன கேட்டகரியில இருந்தாலும் அன்னைக்கு தீவிரமான ஒரு பணி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதனாலதான் இந்த சித்ரா பௌர்ணமி மாதிரி நாட்கள்ல, இந்த பௌர்ணமி மாதிரி நாட்கள்ல நீங்க தவம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த செயல் வந்து நல்லா கைகூடும், ஆற்றல்கள் அதிகமா இருக்கும். திடீர்னு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஒரு போக்கு கூட மாறப்படலாம். யாராவது ஒரு யோகி மூலியமா கூட இருந்து பெரிய ஆசீர்வாதத்தை அவன் பெறறதுக்கான வாய்ப்புகளை கூட பெறலாம். இதெல்லாம் வந்து நடக்கும்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நாளுக்களுக்குள்ள அந்த தீவிரம் அதிகமாக இருக்கிற நாளுங்கிறது அதுக்கு தான். அதுக்காக தான் இந்த மாதிரி நாட்களை நீங்கள் பயன்படுத்திக்கணும், இந்த மாதிரி ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு நம்ம வந்து சொல்றது. அதை வந்து நீங்கள் அவசியம் பார்த்துக்கிட்டு இந்த நாளை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சரியாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் பார்க்குறோம். அதுக்காக முழு நேரமும் தன்னை வருத்திக்கிட்டு வேலை செய்யக்கூடாது. தியானங்கிறது வருத்தக்கூடாது. தியானங்கிறது ஒரு மயிலிறகை வைத்து நம்மளை வருடுவது போல இருக்கணும். நம்ம உடலும் இந்த தரையில உட்கார்ந்துருக்க போது நம்ம உடலை மறந்து உட்கார்ந்துருக்க மாதிரி அது பூ போல உட்கார்ந்துருக்கணும். தன்னை மறந்து உட்கார்ந்துருக்கணும். ஒரு மனிதன் காலு கையெல்லாம் ரொம்ப இறுக்கி கட்டி வைத்துட்டு மூச்சுகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இறுக்கி ஒரு வேலை செய்யக்கூடாது. இறுக்கி செய்கிற வேலை இல்லை தவம் என்பது. தவம் என்பது அப்படியே பூ போல இருக்க வேண்டும். ஒரு செயல்களில் தன்னை மறந்து அப்படியே ஒரு செயலில் செய்யும் போதுதான் உடலுக்கு எந்த உபாதையும் வராது. ஒரு மனிதன் கடுமையாக போய் ஒரு இடத்துல கவனம் வச்சு ஒளியை தேடுறேன் ஒளியை தேடுறேன்னு போய் நெத்தி போட்டுலேயே எங்கேயோ கவனம் வச்சு தீவிரமாக ஏதாவது பண்ணீங்கன்னா அது என்ன ஆகும்னா பெரும் தலைவலியையும் பெரும் செயலை உண்டாக்கும். அதெல்லாம் அப்படிலாம் தேடக்கூடாது. புரியுதுங்களா? ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க நல்லா ஞாபகம் வைத்துக்கணும். கனலை ஏற்றி ஒரு மனிதன், ஒரு பாம்பு புத்துக்குள்ள இருக்குன்னு வச்சுக்கோங்க, நெருப்பை வந்து தீயை மூட்டி அந்த புத்துக்குள்ள விட்டோம்னா அந்த சூடு வெப்பம் தாங்காம அந்த நாகம் வெளியில வரும். அந்த மாதிரி தான் இந்த ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வரப்புகள்ல இருக்கிற எலிகளை கொஞ்சம் வெட்டி புகையை போட்டு விடுவாங்க. மூச்சு தாங்க முடியாம அந்த எலி வெளியில வரும். அந்த மாதிரி தான் இந்த சித்தர்கள் யோகிகள் உடல்ல ஒரு பெரிய கனலை ஏற்படுத்தி அதுல வெப்பத்துல ஒரு செயல்ல இருக்கிற செயல்களை ஹார்மோன்களை மாற்றி ஒரு செயலாக்கத்தை பண்ணி தியானத்துல ஒரு வழிபாடை பண்ணி தியானத்துக்குள்ள ஒரு செயலை பண்ணி இதை கண்டுபிடிச்சிருக்கும் போது உள்ள இருக்கிற செயல்கள்ல உங்களுக்கு காட்சி வரும், ஒளி வரும், எல்லாம் வரும். ஆனா வந்துட்டு உங்களை ஏமாத்திட்டு போயிடும். ஆனா ஒரு காலகட்டத்துல நீங்கள் வெப்பத்தை கரெக்டாக தியானத்தை முறைப்படி பழகும் போதோ, முறைப்படி அதை கடைபிடிக்கும் போதோ, முறைப்படி அதை அமையும் போதோ அது உங்களுக்கு நல்ல சயம் வந்து நல்ல காலம் வந்து அது சித்தியாக போது தானாக உள்ள இருப்பது வெளியிலே வந்துவிடும். அந்த வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு செயல், அந்த கனல் நடக்கும்போது, அந்த தியானம் நடக்கும்போது அங்க இயற்கையாக என்ன சொல்லுவான், எம்பெருமான் வந்து நமக்கு காட்சியளித்து விடுவான். எம்பெருமான் காட்சியளிப்பதற்கான சில கால கணக்குகள் இருக்கு, சில நேரம் இருக்கு. அதனால் நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம் என்றால் அந்த தியானத்தோட ஒரு உச்சபட்ச நாளாக இருக்கும்போது ஒரு நாள் வந்து அவன் நமக்கு முன்னால் இருந்து நம்மளுடைய நிஜம் இதுதான், நம்மளுடைய செயல் இதுதான், நம்மளுடைய சத்தியம் இதுதான் என்பதை காட்டி கொடுத்து விடுவான். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் ஆடி போய் விடுவார்கள். உள்ளே ஒரு நிஜம் இருக்கிறது, சத்தியம் இருக்கிறது. அதை தெரியாதனால் இதுதான் நிஜம், இதுதான் செயல் என்று வாழ்க்கையில் எல்லா மனிதனும் இயங்கிக் கொண்டிருக்கிறான். உலகத்தில் முழுக்க இருக்கிறவனை கடவுளை எவனும் கண்டதில்லை, கடவுளை எவனும் காண்பானான் என்று தெரியவில்லை என்று எல்லோரும் புலம்புவதற்கு காரணம், உள்ளே ஒரு பிரம்மாண்டம் இருக்கு. அந்த செயலை ஒரு மனிதன் கண்டான்னா ஆடிடுவான். ஏன்னா அது ஒரு அதிசயம். இந்த உலகத்துல நம்ம ஒரு மலையை பார்த்துட்டு அதிசயமா நினைக்கிறோம், ஒரு கடலை பார்த்துட்டு அதிசயமா நினைக்கிறோம், ஆகாயத்தை பார்த்துட்டு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, டிராயிங் பண்ண மாதிரி இருக்கு. இந்த ஆகாயத்தை பார்க்கும்போது, வரைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது நம்ம பிரமிக்கிறோம். நம்ம உடலுக்குள்ளே அதை தாண்டி ஒரு பெரிய அதிசயமும் பெரிய அற்புதமும் இருக்கு. அதுதான் ஒரு யோகி கண்டுவிட்டு அவன் பேரானந்தத்தில் துள்ளி குதித்து என்ன செய்வது என்று தெரியாமலே அவன் திக்கட்டு போய் நின்று பேச முடியாமல் போகிறான். அதுதான் கண்டவர்கள் விண்டதில்லை என்பதற்கு அந்த காட்சியை கண்டதற்கு அப்புறம் அட பாவியலா, இவ்வளவு பெரிய பொக்கிஷம் உள்ளே இருக்கிறதே, இதை அறியாமல் தெரியாமல் பாவியாக வாழ்ந்தனே, சாப்பிட்டனே, நடந்தனே, உட்கார்ந்தனே, போனனே, வந்தனே, என் வாழ்க்கையை கழித்தனே, ஈசா இப்படி ஒரு செயல் இருப்பதை மறந்தேனடா. மலையை ரசித்தேன், கடலை ரசித்தேன், ஆகாயத்தை ரசித்தேன், என் மனைவியை ரசித்தேன், குழந்தையை ரசித்தேன், மரத்தை ரசித்தேன், இடத்தை ரசித்தேன், எல்லா விஷயத்தையும் ரசித்த எனக்குள்ள இருக்கிற இவ்வளவு பெரிய சக்தியையும் உயிரையும் உலகத்திலேயே கடவுள் கடவுள் என்று சொல்லிக்கொண்டு அதையும் கடவுளையும் ரசித்தேன். ஆனால் உள்ளே இருக்கிற கடவுளை காணாமல் போனேனடா, அட பாவியிலா என்று பிரமித்து போனான். இதை யார் பிரமித்து போனான் என்றால் இதை கண்டவன் பிரமித்து போனான். அதில் முதன்மையானவன் மாணிக்க வாசகன். அவன் எழுதினான், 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 எழுதி கொண்டே இருந்தான். ஒரு நாள் உள்ளே இருக்கிற சிவத்தை கண்டான். அட பாவிகளா, இதற்கு மேல என்னடா என்று அந்த சிவத்தோடே கரைஞ்சு போனான். அந்த சிவத்தோடே ஒன்றும் இல்லாமல் போனான். அதுதான் நிஜம். கண்டது கண்டுவிட்டா இந்த உலகத்தில் ஒரு பொக்கிஷத்தை நமக்குள்ளே இருந்து காணாத வரைக்கும் தான் நம் என்னென்னமோ பேசிக்கொண்டு என்னென்னமோ செயல் கொண்டு சொல்கிறோம். இந்த உலகத்தில் சொல்கிறேன், மனித பிறப்பெடுத்திருக்கின்ற அனைத்து கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் சொல்கிறேன், அதிசயத்தை உள்ளே இருக்கிற நிஜத்தை உங்களால் அறிய முடியாது. அறிய முடியாத நாள் நீங்கள் ஏதோ ஒன்று அறிந்து வைத்திருப்பதை நிஜம் என்று நினைக்கிறீர்கள். தயவு செய்து உள்ளே உண்மையிலே ஒரு நிஜம் இருக்கிறது. உண்மையிலே நம் காண முடியாத ஒரு அதிசயமும் ஒரு அற்புதமும் இருக்கிறது. அது என்றாவது ஒரு நாள் உங்களுக்கு புலப்பட்டு அவன் இந்த கனலை ஏற்றும் போது இந்த தியானத்தில் அவனே வந்து உங்களுக்கு ஒரு இறை சித்தத்தால், இந்த இயற்கை சித்தத்தால் உங்களுக்கு ஒரு காட்சி கொடுக்கப்பட்டால் அது வந்து ஒரு பிரமிப்பாக ஆய்ப்போகும், ஒரு அற்புதமாக ஆய்ப்போகும். மனித சமூகம் நம்மளே நாமே ஏமாத்தி கொள்ளுகிறோம். மனித சமூகம் நமக்குள்ளே நம் மூட நம்பிக்கை என்று சொல்கிறோம். நிஜத்தை மறக்கிறோம், ஒரு செயலை செய்கிறோம். இந்த ராமேஸ்வரம் மண்ணிலே நம் இன்று இந்த ஆன்ம விடுதலை காலையிலிருந்து கொடுக்கிறோம். ஆனால் அங்கு இருக்கும் எல்லோரும் ஒரு நல்லெண்ணெய் பாட்டில் எடுத்துக்கிட்டு, ஒரு தட்டில் ஏதோ பழங்களை வச்சுக்கிட்டு, பூக்களை வச்சுக்கிட்டு, வேதத்தையும் மந்திரத்தையும் வச்சுக்கிட்டு போய் கடல்ல போய் நின்றுக்கிட்டு ஏதோ இந்த கடல் தண்ணிகள் நின்றுக்கிட்டு நல்லெண்ணெய் பாட்டிலோட தூக்கி வீசுறது, ஆப்பிளோட தூக்கி வீசுறது, மலர்களை தூக்கி வீசுறது, குங்குமத்தை விபூதியும் தூக்கி வீசுறது. இதுபோல் கடலை ஒரு யோகியை ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியே இந்த தண்ணியாக இருக்கிறார்.
ஒரு ராமச்சந்திர மூர்த்தி மீது முகத்து மீது தலை மீது வீசி அடிப்பதற்கு சமந்தான். சீதா அம்மாவாகவே இந்த கடல் நீர் இருக்கிறது. அந்த நீருக்கும் நம் கொடுக்கிற மரியாதை இதுதானா? இந்த செயல் இதுதானா? இந்த மண்ணு பதஞ்சலியாக இருக்கிறான். அந்த யோகியை நாம் கஷ்டப்படுத்துவதாக ஆகிவிடக்கூடாது இல்ல. அதை தெளிவாக தெரிய வேண்டும். யாருக்கோ என் தாய் தந்தைக்கோ என் முன்னோர்களுக்கோ நான் ஆன்ம விடுதலை கொடுக்கணும், சாந்தி கொடுக்கணும் என்று ஏதோ வந்து இங்க கடையில கிடைக்கிற ஒரு தட்டை பிடிச்சி ஒரு குருக்களை பிடிச்சி 300 ரூபா 400 ரூபா 500 ரூபா 1000 ரூபாய் கொடுத்து ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு போவான். ஜோசியக்காரன் சொல்லிட்டான், கடல்ல குளிப்போம், இதை பண்ணுவோம் இதை பண்ணுவோம், ஐயா நீங்க சொன்னதை செஞ்சுட்டேன், எனக்கு ஏதாவது ஆகுமா அப்படின்னு தான் பல ஆண்டுகளாக பல பேர் பித்து பிடிச்சு வாழ்றாங்கன்னு வாங்க. இந்த பித்து பிடித்தவன் செய்வான்ல, அது மாதிரிதான் மனித கூட்டம் பித்து பிடித்து காசிகளை ராமேஸ்வரத்தில் பித்து பிடித்து பல லட்சம் மக்கள்கள் அணைந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பித்து தெளிந்தால்தான் உங்களுக்கு சித்து என்றால் என்ன என்று தெரியும், சித்தர்கள் என்றால் என்னன்னு தெரியும், உயிர் என்றால் என்னன்னு தெரியும், நிஜம் என்றால் என்னன்னு தெரியும். ஒரு மனிதன் உலகத்திலே தலை சிறந்தது தன்னுடைய கண்ணீர் துளி. தன்னுடைய ஆத்மார்த்தமாக மண்டியிட்டு முன்னோர்களுக்கு அவன் சரணாகதியாக அடைந்து அந்த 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 பித்திருக்கள் சாபத்தையோ முன்னோர்களுக்கு ஆன்ம விடுதலையை கொடுத்துட முடியும். ஆனா நல்லெண்ண பாட்டிலையும் இந்த பூவையும் வாங்கிட்டு போய் அந்த கடலை மாசுபடுத்தி ஒரு செயல் செய்து என்னென்னமோ செய்கிறார்கள். நான் பக்கத்தில் அருகில் நின்று கொண்டு எல்லாத்தையும் வேடிக்கையாக பார்க்கிறேன். ஆயிரக்கணக்கான பேர்கள் இந்த தவறுகளை மீண்டும் மீண்டும் ஒரு கூத்தடிக்கிறார்கள் என்றே சொல்லலாம். வீணடிக்கிறார்கள், வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள், நேரத்தை வீணடிக்கிறார்கள், எல்லாம் விரயம். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஒருத்தனுடைய ஆன்மா கூட சாந்தி அடையவே அடையாது. நீங்கள் செய்வது ஒரு சடங்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். எவனோ சொன்னான் அப்படிங்கிறதுக்காக செய்யறீங்க. உங்களுக்குள்ள அதுக்குள்ள ஆத்மார்த்தமெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் சொல்றான், நீங்க ரோபோட் மாதிரி ஒரு வேலையை செய்யறீங்க. நம்ம அப்படி செய்யல. அது ஆத்மார்த்தமாக அந்த பதஞ்சலியோட செயலோட, பதஞ்சலியோட அனுமதியோட, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியோட அனுமதியோட, சீதா அம்மாவோட அனுமதியோட செய்யறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மண்ணும் இந்த இடமும் அனுமதி அளிக்கவில்லை என்றால் ஒரு வினாடி கூட நம்ம இந்த இடத்துல நிற்க முடியாது. நம்மளை தூக்கி வீசிரும். இந்த மண்ணும் இந்த கடல் நீரும் குருவாக இருந்து அவர்கள் அனுமதி இருந்தால் மட்டுமே இந்த வேலையை செய்ய முடியும். ஒரு இடத்தில் நம்ம உட்கார்ந்து தவம் செய்கிறோம் என்றால் அந்த இடத்தோட பேர் அமைதி இருந்துச்சுன்னா, நம்மளை அந்த இடம் பாதுகாத்துச்சுன்னா, எத்தனை ஜனங்கள் வந்தாலும் அந்த இடம் அறமாக இருந்து நம்மளை பாதுகாத்து ஒரு நல்ல நிலையை அடைய வைக்கும். அதுபோலதான் ஒரு இடத்துக்குள் ஒரு செயலாக்கம் செய்யும் போது அந்த இடம் நமக்கு அனுமதியும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வேண்டும். நம் தாய் தந்தை எப்படி காலில் விழுந்தால் ஆசீர்வாதம் பண்றோமோ அதுபோல் அந்த இடம் நம்மளை ஆசீர்வதிக்க வேண்டும். ஒரு இடம் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அங்க நான் ஒன்றும் இல்லை என்று சரணாகதி தத்துவத்தில் வரணும். 99% ஏனாதானோன்னு எதற்கோ ஒன்றும் ஒரு செயல் செய்வதற்காக வந்து நிற்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையை கண்ணுக்கு முன்னாடி தொலைத்து கொண்டிருக்கிறீர்கள். எப்படி இந்த உலகம் முழுக்க நகரம் முழுக்க எல்லா செயலும் தவறாக செய்து கொண்டிருக்கிறார்கள். வெளிநாட்டில் போய் கேட்டீங்கன்னா ஆன்ம விடுதலைன்னா என்னன்னு கேட்பாங்க. Australia, America, France, Japan, German, Europe எந்த கண்ட்ரியில போய் கேட்டீங்கன்னா ஆன்ம விடுதலைன்னா என்னங்க, அதையெல்லாம் இந்தியாவில் ஏதோ மூட நம்பிக்கையில பைத்தியக்காரங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கம்பாங்க.
ஆனா அதுல எவ்வளவு பெரிய ரகசியம் இருக்கிறது, எவ்வளவு பெரிய நிஜம் இருக்குது என்பது அவர்களுக்கு தெரியாது. அவர்கள் அவர்களை ஏமாற்றிக் கொள்வார்கள் என்பதில் மட்டும்தான் நீங்க வந்து பார்க்க முடியும். அதனாலதான் இந்தியாக்குள்ள இவ்வளவு பெரிய பெருநகரம், இவ்வளவு பெரிய செயலு, இங்க பெரிய பெரிய ஞானம் உள்ள தலைவர்கள்லாம் யாரும் கிடையாது. ஆனா இந்த நகரம் அதுவாகவே தன்னை வழிநடத்தி கொண்டு இந்த மக்களை பாதுகாக்குது. எந்த தலைவரும் இந்த மக்களை வாழ வைக்கல, வழிகாட்டல. இந்த இயற்கை என்ற பெரும் தலைவனும் இந்த இயற்கை என்ற ஞானம் மட்டும்தான் இந்த பாரத நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு பெரிய பாரத நாட்டுல இவ்வளவு பெரிய ஜனத்தொகை உள்ளதுல இயற்கையாகவே ஒரு செயல் நடக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் இங்க இருக்கிற முன்னோர்களுடைய செயல், அதுதான் நம்ம யோகி பரம்பரையில இருக்கிற செயல், அதுதான் இங்க இருக்கிற சித்தர்களுடைய செயல். வெளிநாடுகள்ல அந்த தன்மை வந்து நீங்க இருக்காது, ரொம்ப குறைவா இருக்கும். ஆனா பிரபஞ்சத்தோட பேராற்றலும் பிரபஞ்சத்துக்கு அருகிலே வெளிநாட்டுல இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு இதோட நிஜம் என்ன, இதோட செயல் என்ன என்பதே அவர்களுக்கு தெரியாது. அதனாலதான் எப்பொழுதுமே சொல்கிறேன், நிஜத்தை அறிந்து கொண்டு நம் எங்கேயோ உலாத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் தெரியாத வரைக்கும் தான். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு ஒருத்தன் இன்ஸ்பயர் ஆயிட்டான்னு வச்சுங்களேன், அந்த புத்தகத்துல இருக்கிறது அந்த வரிகள் வந்து அவன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் கூட நிறைய பேருக்கு இருக்கு. அந்த புத்தகத்துல இருக்கிற 4 லைன் அப்படி பண்ணுதுன்னா, நீ உண்மையிலே உனக்குள்ள இருக்கிற ஒரு செயலை பார்த்தனா நீ என்ன ஆவ, திக்குமுக்காடி போயிடுவ. இப்ப நம்ம பேசுறோம்னா ஒரு செயலை பார்த்தோன்னே அப்படியே எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. அதை போய் விவாதிக்க முடியுமா? அதை போய் சொல்ல முடியுமா? ஒரு பிரம்மாண்டம்னு அதை போய் சொல்ல முடியுமா? இல்ல அதை எப்படி விவாதிக்க முடியும்? அதை எப்படி சொல்ல முடியும்? அப்ப அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு வழக்கமான வேலையை விட்டுட்டு வேற வேலை செய்யுது. கிராமேஸ்வரத்துல ஆயிரக்கணக்கான பேர் நின்று தர்ப்பணம் கொடுக்குறாங்க. அதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் பக்கத்துல இருந்து வேத மந்திரத்தை ஊதுறாங்க. நம்ம அதை செய்யலையே. நம்ம என்ன செய்யறோம்? அந்த இடத்தையும் அந்த நதியையும் அழைக்கிறோம். அழைச்சு அந்த உயிரோட நம்ம உயிரோட இணைஞ்சு ஆத்மார்த்தமா ஒரு வேலை செய்யறோம். இந்த வேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்க நமக்குன்னு ஒண்ணு இல்லை. அந்த இயற்கைங்கிற அந்த யதார்த்தங்கிற இந்த உலகத்தோட கூறு நிஜம் என்பது பிரபஞ்சம்தான். அந்த பிரபஞ்சத்துக்கு சரணாகதி அடைஞ்சு இந்த பிரபஞ்சமே இந்த வேலையை செய் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வேலையில போய் நம்ம நிக்கிறோம். அங்க வேற எந்த வேலையும் கிடையாது. வேத மந்திரத்தை உருவாக்குன யாசருக்கே தெரியும் நம்ம என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த வேத மந்திரம் என்ன வேலை செய்யின்னு இருக்கோம். யாசர்கிட்ட போய் கேட்டாலும் நம் யார் என்று அவரே உரைப்பார். சத்தியம் எது, தர்மம் எது, எது சத்தியத்தோட நடக்க வேண்டும், சிவன் என்பதற்கு எது செயல் அப்படி என்பது. யோகி பரம்பரையில் யோகி முறைப்படி யோகி ஒரே ஒரு விஷயம்தான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பான். அவன் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற பீஸு, உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற சொத்து, உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற அன்பு ஒன்னே ஒண்ணுதான். நான் என்ற இல்லாமல் நீ சரணாகதி அடை.
நீ உன்னை ஒன்றும் இல்லை என்று சொன்னால் உன் வளர்ச்சியோ உன் வாழ்க்கையோ நல்லா இருக்கும். நீ என்னைக்குமே அதை கத்துக்க, தியானம் கூட நீ பண்ண வேண்டாம். நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு டெய்லியும் காலைல எந்திரிச்சு நான் ஒன்றும் கிடையாது, நான் ஒரு ஜீரோ, நான் ஒரு முட்டாள்றா, இந்த உலகம் வேணா என்னை அறிவாளின்னு சொல்லலாம், என்னை தலைவன்னு சொல்லலாம், என்னை கொண்டாடலாம், நான் ஒன்றும் இல்லை இந்த இயற்கைக்கு முன்னாடி. நீ செஞ்சுக்கிட்டு இருக்க எத்தனையோ லட்சக்கணக்கான உயிர்களை, எத்தனையோ ஜீவன்களை, எத்தனையோ இந்த உலகத்தோட இயக்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. நான் என்ன செய்யறேன், நான் ஒன்றும் இல்லைன்னு ஒருத்தன் சரணாகதி அடைஞ்சிட்டு தினந்தோறும் வாழத் தொடங்கினானா அவன் வாழ்வதற்கும் அவன் தியானத்துக்கும் அதுவே அவனை வாழ வைத்து விடும். இந்த உலகத்தில் தலை சிறந்தது எது என்பதற்கு இதுதான் பொருள். நம்ம கிட்ட தியானம் அந்த கலையெல்லாம் இருக்கிறது. ஒரு இடத்துக்குள்ள போனோன்னா நம்ம சரணாகதி அடைவோம், இருக்கின்ற சக்தி எல்லாத்தையும் கொண்டு இறக்கி வச்சிருவோம். அங்க ஒண்ணும் இல்லை, நம்ம வெறும் ஆள். அங்கக்குள்ள நமக்குள்ள வந்து ஒரு சக்தி இருக்கு, ஆ ஊன்லாம் அங்க சொல்லக்கூடாது. அங்க சரணாகதி ஒருவன் மனிதன் அடைய அடைய இந்த உலகத்தோட தத்துவமே சரணாகதி தான். ஒருவன் சரணாகதியை தெளிவாக அடைந்தானா அவனுக்கு எதுவுமே தேவை கிடையாது. அவன் வாழ்க்கை பொன்னாய் மாறிவிடும், அவன் வாழ்க்கை கொண்டாடப்படும், அவன் வாழ்க்கை மிக உயரத்துக்கு போயிடும். அதனாலதான் பெரியவங்களை பார்க்கும்போது நம்ம வணங்கணும்னு சொன்னதே சரணாகதி தத்துவம். சரணாகதி தத்துவத்தை ஒருத்தன் சரியாக கடைபிடிக்க வேண்டும். சரணாகதி தத்துவத்தை சரியாக கடைபிடிக்கவில்லை என்றதுனாலதான் ஒரு தலைவன் கூட தன்னுடைய கட்சியோ தன்னுடைய தொண்டனையோ தன்னுடைய நாட்டை கூட எப்படி வழிநடத்தணும்னு தெரியல. அங்க சரணாகதி தத்துவம்னு இருந்துச்சுன்னா உன் மந்திரியோ உன் எம்எல்ஏவோ மாவட்ட செயலாளரோ வட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ என்ன பண்ணுவான், உன்னை கடவுளாக பார்ப்பான். உன்னை இப்ப தலைவனா பார்த்துக்கிட்டு இருக்கான். நீ சரணாகதி தினந்தோறும் நான் ஒண்ணுமே இல்லை, நீ போட்ட பிச்சை இந்த தலைவன்கிறது, இந்த நாட்டுல இருக்கிற உயர் பதவியில நான் உட்கார்ந்திருக்கேன், நீ போட்ட பிச்சைன்னு சரணாகதியாக ஒருத்தன் இருந்து இந்த பணியை செஞ்சான்னு வச்சுக்கோங்க, நாலு செவுத்துக்குள்ள இருந்துட்டு அவன் நாலு செவுத்துக்குள்ள மண்டிட்டு நான் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு செஞ்சானா இந்த மக்களும் அவனுடைய கட்சி தொண்டர்களும் எப்படி பார்ப்பாங்கன்னா அவனை கடவுளாக பார்ப்பாங்க. இதுதான் தகுதி, இதுதான் அடிப்படை. அங்க நீங்கள் உங்க வீட்டுக்கு போனா அறைகள் முழுக்க புத்தகத்தை அடுக்கி வச்சிருக்கலாம். நீங்க என்ன ஜாம்பா வேணாலும் செத்து போயிருவ, நீ யாரா வேணாலும் இது இந்த உலகத்துல நான் உன்கிட்ட சவால் விட்டு சொல்றேன், நீ அடைவது பெறுவது ஒண்ணு இல்ல. ஒரு பெரிய லாயர் இருக்காருன்னா ஒரு மணி நேரம் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டுக்கு 1,00,000 ரூபாய் ஆகும். பெரிய பெரிய இங்கிலீஷ்ல இருக்கிற ஆயிரக்கணக்கான புத்தகத்தை அடுக்கி வச்சிருப்பார். ஒன்னால் பெறுவது ஒன்னால் செய்வது இந்த உலகத்தில் என்ன, என்ன வேணாலும் நீ செய்யலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் நீ இந்த உலகத்தில் சாதிப்பது என்ன, நீ அடைய போவது என்ன, நீ என்ன அடைய போகிறாய், என்ன அடைய போகிறாய்? தினந்தோறும் 3 வேளை சோறு திம்ப, இருக்கிற ஹையஸ்ட் கார்ல போவ, இருக்கிற அதிகாரிகளை முக்கியமான விஐபி உன்னை தொடர்பு கொள்வான், பேசுவான், உனக்கு மரியாதை கொடுப்பான், காரை திறந்து விடுவான், போய் உட்காருவ, என்ன செய்வ? எல்லாம் கடந்து உன் வாழ்க்கை என்ன? ஒரு நாள் மடிந்து போவ, ஒரு நாள் இறந்து போவ.
ஒரு நாள் என்ன ஆவ? ஒன்னும் இல்லாம போயிடுவ. அப்போ உன்னோட படிப்பு உன்னோட செயலும் அடுத்தது ஒருத்தன் வந்து நின்றுவான். உன்னோட படிப்பெல்லாம் தூக்கி அங்கிட்ட ரேங்கெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு இன்னொருத்தன் நின்று உன்னோட செயல்லாம் மறக்கடிச்சிட்டு போயிடுவான். மிஞ்சி போனா நீ பிரசன்ல ஒரு 10 வருஷம் இருக்கலாம், 20 வருஷம் இருக்கலாம், இல்ல 50 வருஷம் இருக்கலாம். அப்புறம் உன்னோட பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் வந்து உன் பேரையே மறக்கடிச்சிட்டு போயிடுவாங்க. புரியுதா? இறந்த எத்தனையோ தலைவர்களை நம்ம எப்பொழுதும் எங்கெங்கெல்லாம் பார்க்கலாம். ஆனால் செயல் என்ன என்பதை புரிந்து கொண்டு பார்க்க வேண்டும். ஒரு தனி மனிதன் தன்னை ஏமாத்திக்க கூடாது. ஒரு தனி மனிதன் யாரா வேணாலும் இருந்த உலகத்தில் நீ உன்னை யார் என்று தெரிந்து கொள்வதற்கும் அறிந்து கொள்வதற்கும் ஒரு செயலை செய்து கொண்டே இருக்கணும். நம் செய்கின்ற அத்தனை செயலும், நமக்கு அமையப்பட்டிருக்க அத்தனை செயலும் ஒரு பதிவு. பதிவு என்பதை ஒரு மனிதன் என்னைக்காவது புரிஞ்சுக்கணும். சரணாகதி தத்துவங்கிறதுல அவ்வளவு பெரிய செயல் இருக்கு, அவ்வளவு பெரிய பொருள் இருக்கு. அது ஒண்ணு போதும். கடவுளுங்கிறது இந்த உலகத்துல யாரும் இல்லை. நீ உன்னை உணர்வதுதான் கடவுள், நீ உன்னை அறிவதுதான் கடவுள். நீ உன்னை அறியாத பட்சத்தில் கடவுளே நீ எதையும் அறிய முடியாது. நீ உன்னை அறிந்து கொண்டால், உன்னை தெரிந்து கொண்டால் நீ குற்றம் செய்ய மாட்ட, நீ பாவம் செய்ய மாட்ட. ஒரு எந்த விஷயத்துக்கு வேணாலும் நீங்க வந்து ஒரு வேலை செய்ய ஆள் இருக்காங்க. பணம் கொடுத்தீங்கன்னா கொலை செய்யணுமா ஆள் இருக்காங்க, கொள்ளடிக்கணுமா ஆள் இருக்காங்க, ஆள் கடத்தணுமா ஆள் இருக்காங்க, ஏமாத்தணுமா ஆள் இருக்காங்க, எந்த போதை பொருட்களை கடத்தணும் இங்க ஆள் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நீங்க என்ன ஒரு உச்சபட்சத்தை அடைவதற்காக இங்க எல்லா வேலைகளையும் மனிதர்கள் செய்வார்கள். ஆனால் உலகத்தில் இது எதுவுமே நிரந்தரம் இல்லை, நிஜம் இல்லை. இதனால் நீங்கள் அடைய போவதோ கிடைக்க போவதோ நல்லதில்லை. ஒரு பெரிய பெரிய தலைவர்களும் பெரிய பெரிய ஆட்களும் உங்க வீட்டுல உங்க கணவர் பெரிய பெரிய காசுகளை சம்பாரிச்சுட்டு வருவார். பாவத்தை சம்பாதித்து கொண்டு வந்து உங்களுக்கு வைரமாக தங்கமாக கழுத்தில் போட்டிருப்பார். நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல ரத்தத்தை ஊத்தி சாப்பிட்றீங்கன்னு அர்த்தம். குழம்ப ஊத்தி சாப்பிடல, ரத்தத்தை ஊத்தி சாப்பிட்றீங்க. ஒரு சிவபெருமான் ஒரு யோகி தெருவுல பிச்சை எடுத்து சாப்பிட்றான். அவன் என்னன்னா அமிர்தத்தை சாப்பிட்றான். ஏன்னா அவன் தான் ஒண்ணு இல்லை, நான் ஒண்ணுமே இல்லடான்னு அப்படி கையேந்திரான் போய் சாதாரணமா. அவன் தான் இந்த உலகத்தோட தலைவன். ஒரு நாள் கூட மரணம் அடைய மாட்டான். அவனை நீங்க என்ன சொல்லுவீங்க? மரணம் இல்லாத பெருவாழ்வுங்கிறது கொண்டவன் என்னன்ற கையேந்திரான், ரோட்ல நிக்கிறான். அதான் அந்த உலகத்தில் கற்றவன், உலகத்தில் அறிந்தவன், உலகத்தில் எல்லாம் தெரிந்தவன் தான் ஒன்றும் இல்லை என்று சொல்கிறான். சாக போற பணம் நான் இன்னாரு, நான் அது, நான் இது, நான் எது, நான் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு சுத்தி தெரிகிறது. சாக போற பணம் கூப்பாடு போடுகிறது. சாவே இல்லாத ஒருவன் நான் ஒன்றுமே இல்லைன்னு சொல்றான். இதான் அந்த உலகத்தோட மிகப்பெரிய தத்துவம். உலகம் முழுக்க நீ போ, எல்லா நாடுகள்லையும் போ, சாக போற பணம் ஓடிக்கிட்டே இருக்கும். கோட்டை போட்டுட்டு ஆங்கும் ஊங்கும் தொழிலதிபருங்கும் அதுங்க இதுங்கும். ஆனால் மரணமே இல்லாத ஒருத்தன் அலட்டிக்க மாட்டான். ஒரு சிக்னல்ல உட்காந்து ஒரு அப்படியே பிச்சைக்காரன் மாதிரி உட்கார்ந்துருப்பான். இதுதான் உண்மையான செயல். நிஜத்தை அறிந்தவன், உண்மையை அறிந்தவன், தன்னை உணர்ந்தவன், இந்த உலகத்துடைய தத்துவத்தை தெரியும். ஓடுறா, போடா, நடடா, வாழ்றா, சிரிடா, பேசுறா, அனுபவிடா. ஆனால் நீ என்ன எதை பெறப்போகிறாய் என்று அவன் பாட்டில் ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு உட்கார்ந்துக்குவான். இதை நீங்க பார்த்துக்கங்க. இதோடைய சாராம்சம், இதோடைய ஒரே லைன்ல சொல்லணும்னா, வாழ்க்கையில் ஒரு மனிதன் பல ஆயிரம் ஆண்டுகளாக ஏமாந்து கொண்டிருக்கிறான். மனித குலமே பல ஆயிரம் ஆண்டுகளாக கற்பனை கதாபாத்திரங்களாக, கற்பனை மூட்டைகளாக பொய்களை சுமந்து கொண்டு, கற்பனையை சுமந்து கொண்டு மனித சமூகமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. இவ்வளவுதான் விஷயம். மனிதன் என்பது ஒரு கற்பனை, அவன் செய்கிற செயல்கள் கற்பனை. மாயையில் கற்பனையில் தனக்குள்ளே ஒரு பிம்பத்தை கட்டிக்கிட்டு தனக்குள்ளே ஒரு செயலை கட்டிக்கிட்டு வாழ்றான். ஒரு படித்த பெரிய அறிஞராக இருக்கிறவன் கடவுள் என்பது மூட நம்பிக்கைங்கிறான். வேத மந்திரத்தை எல்லாம் செயலை வச்சுக்கிட்டு சிவபெருமானுக்கும் முருகனுக்கும் ஒரு பெரிய தலைவர்கள் மாதிரி அவங்கள புகழ்ந்து அவனுக்கு ஒரு பெரிய சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருக்காங்க. ராமன் யார் தெரியுமா? கிருஷ்ணன் யார் தெரியுமா? சிவன் யார் தெரியுமா? முருகன் யார் தெரியுமா? விநாயகர் யார் தெரியுமான்னு என்று சொல்கிறான். அந்த பக்கம் பெரிய பெரிய எழுத்தாளர்களையும் பெரிய பெரிய மேதைகளையும் பெரிய தலைவர்களையும் படித்துவிட்டு இவர்கள்லாம் இருக்கட்டும், இவர்கள்லாம் யார் தெரியுமான்னுக்கிறான். ஆனால் இரண்டு பேருமே, நீங்கள் ரெண்டு பேரும் யாரா? முதல்ல நீங்க ரெண்டு பேரும் யார்? கடவுள் என்பவனை புகழ்வதற்கோ கடவுள் என்பவனை திட்டுவதோ இதனால் என்ன பலன் இருக்கு, என்ன பயன் இருக்கு? எந்த கடவுளை புகழ்ந்துரா இந்த உலகத்துல ஞானம் அடைந்தவனை ஒரே ஒருத்தனை கூட்டிட்டு வாடா. சிவபெருமானை அருணகிரியோ இல்ல மாணிக்க வாசகனோ புகழலடா மடையன்களா. தன்னை உணர்ந்தான், இந்த செயல் என்ன என்று செய்தான். அவன் கடவுளை புகழவே மாட்டாங்கடா. அந்த கடவுளை இந்த உலகத்துல எவனாலையும் புகழ முடியாதுடா. அப்படியே கடவுளை திட்டுனாலும் நீ பெற போறது என்ன? புகழ்ந்தாலும் பெற போறது ஒண்ணும் கிடையாது. அப்ப இங்க புகழ்ந்தவன்லாம் யோகியா இருக்கணுமே. கடவுளை 140 கோடி பேர் இந்திய மக்கள்ல 50 கோடி பேர் இறை தத்துவத்துல இருக்கிறவன். 50 கோடி பேர் சிவபெருமான புகழ்றான், ராமனை புகழ்றான், கிருஷ்ணனை புகழ்றான். நார்த்துல போனா ராமா ராமா கிருஷ்ணாம்பா. எவனாவது ஞானம் அடைஞ்சிருக்கணுமே. ஞானம் அடைஞ்சவனை எனக்கு காட்டு. பட்டை போட்டவனை காட்டுவ, கொட்டை போட்டவனை காட்டுவ, எல்லாத்தையும் காட்டுவ. ஞானம் அடைஞ்சவன் எவன்டா? ராமனால புகழ ராமா ராமான்னு சொல்றியே, நீ ஞானம் அடைஞ்சியா அப்படி சொல். நீ ராமனை காணவே முடியாது. நீ கண்ட ராமன் வேற, நான் காண்கிற ராமன் வேற. இந்த ராமேஸ்வரத்துல என் அருகில் இருக்கிறான் ராமன். நீ எப்ப ராமனை கண்ட? எந்த ராமனை கண்ட? எந்த சீத்தையை கண்ட? ராமனை உனக்கு எப்பொழுது தெரியும்? எப்படி தெரியும்? மகாபாரதத்தை நீ குப்புற போட்டோ ராமாயணத்தை குப்புற போட்டு படித்தாலும் கிருஷ்ணனையும் ராமனையும் நீ காணவே முடியாது. காண வேண்டும் என்றால் அது சரணாகதி தத்துவத்தில் நான் அங்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா தான் காணவே முடியும். நான் இங்க MA MEd BEd, நான் பெரிய ஆடிட்டர், நான் பெரிய பருப்பு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பெரிய போஸ்ட்ல இருக்கேன்னு சொன்னா நீ ராமனை கல்லாக காண்பாய், ராமனை எழுத்தாக காண்பாய், ராமனை படிப்பாக காண்பாய். ராமனை காண வேண்டும் என்றால் நான் ஒன்றும் இல்லை என்றால் அங்கு ராமன் வந்து நிற்பான். அங்கேயே அவன் என்ன சொல்வான்? நான் ராமன் இல்லடா, நீயே ராமன், நீயே பார்த்துக்கடான்னு போயிடுவான் அவன்.
இதுதான் விஷயம். இந்த உலகத்தோடைய தத்துவம் அதுதான், இந்த உலகத்துடைய செயல் அதுதான், இந்த உலகம் முழுக்க இருக்கிற செயல் தான். கடவுளை நீ எவ்வளவு வேணாலும் திட்டு, கடவுளை எவ்வளவு வேணாலும் புகழ், நீ இரண்டு பேரும் ஏமாந்து சுடுகாட்டுக்குத்தான் போய் சேருவாய். கடவுளை திட்டுவதனாலும் எந்த பயனும் இல்லை, கடவுளை புகழ்வதனாலும் எந்த பயனும் இல்லை. அவனுக்கு நீ சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும் என்று எந்த ராமனும் எந்த சிவனும் ஏங்கி கொண்டு இல்லை. சிவனே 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 நான் சாப்பிடும் போது தூங்கும் போது சிவார்ப்பணம்னு சொல்லிக்கொண்டே இருப்பான். அதனால் என்ன பயன்? தன்னை உணர்ந்து ஒருத்தன் சிவன் என்று சொல்வதற்கும் தன்னையே உணராமல் சிவன் என்று சொல்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. தன்னை உணர்ந்துட்டான் அவன் யாருன்னு, அவன் சொல்வான் ஏன் சிவன்னு. அவனுக்குள்ள இருக்கிற உயிரை சிவன்னு சொல்லுவான், அவனுக்கு இருக்கிற காற்ற சிவன்னு சொல்லுவான். அவன் பார்த்தவன் அவன் சொல்கிறான் சிவன் யார் என்று. மாணிக்க வாசகன் கண்டான், அருணகிரி கண்டான், நக்கீரன் கண்டான். கண்டதற்கு அப்புறம் சொன்னான். என்ன சொன்னான்? என் தகப்பன் யார், என் தாய் யார், இந்த உலகம் என்ன, சித்தர்கள் என்ன, தேவர்கள் என்ன, ரிஷிகள் என்ன, இந்த உலகம் என்ன அப்படி என்று படைப்போட தத்துவத்தை தெரிந்து கொண்டு தன் உயிரை கண்டவன் சொன்னான் சிவன் என்று. நீ உயிரை காணாமல் தன்னை உணராமல் தினந்தோறும் அவனை புகழ்ந்து கொண்டே இருந்தால் என்றால் உனக்கு கிடைப்பது ஒன்றும் இல்லை. இந்த உலகத்தில் கடவுளை புகழ்ந்து பேசியவன் இந்த 100 ஆண்டுகளை அடைந்தது என்ன? வரலாறை எடுத்து பார். சிவனே என்று சொன்னவன், ராமன் என்று சொன்னவன், கிருஷ்ணன் என்று சொன்னவன் எல்லாம் இடுகாட்டுக்கு போனானா எங்க போனான்? கடவுளை திட்டிக் கொண்டிருந்தவன்லாம் எங்க போனான்? கடவுளை எங்கடா இருக்கிறான் உன் கடவுள் காற்றா என்னகிட்ட அப்படின்னு என்று சொன்னவன்லாம் என்ன அடைந்தான், எதை பெற்றான்? தன்னையே யார் என்று தெரியாத போய் மடையர்களாக 4 பேர் உதவியோட தூக்கி போட்டு கொளுத்தப்பட்டான், புதைக்கப்பட்டான். அவன் தன்னை யார் என்று தெரியாமல் செத்து போனவன் கடவுளை திட்டுகிறான், கண்ணை யார் என்று தெரியாதவன் கடவுளை புகழ்கிறான். இரண்டு பேருமே ஏமாந்து சுடுகாட்டுக்கு 4 பேர் தயவில் புதைக்கப்படுவீர்கள், எரிக்கப்படுவீர்கள். கடவுளை உணர்ந்தவனுக்கு புதைக்கவும் தேவையில்லை, எரிக்கவும் தேவையில்லை. தன் உடலை கரைப்பான், தூக்கி எறிவான், தூக்கி குப்பையில ஏறான்னு போயிட்டே இருப்பான். ஒரு யோகி தேவையில்லடா எனக்குட்டு போயிட்டே இருப்பான். அவன் கையை தூக்கிடுவான். நான் ஒன்றும் இல்லை, நான் காண வேண்டியதை கண்டுவிட்டேன், மரணமாது மயிராதுன்னு போயிடுவான் அவன். இதான் நிஜமான செயல். அது அவன் எந்த யோகியாவது மரணத்துக்கு பயப்படுறானா? ஐயோ எனக்கு சளி இது சொட்டிங் வந்துருச்சு, ஐயோ ஹார்ட் அப்படியே பம்ப் ஆகுது, அதாவது போடா. ஒரு மனிதன் மரணத்தை என்பது போடா அப்படின்னு சொல்லிட்டு போய்கொண்டே இருக்கணும். மரணம் என்பது வரட்டும், மரணத்தை எதிர்கொள்ளாத மரணத்தை கண்டு பயப்படுறவன் நீ எப்படா ஒரு தலை சிறந்த மானிடனாக இருக்க முடியும்? பிறந்தவன் இறந்தே ஆக வேண்டும் என்பது செயல். யோகி என்ன பண்றான்? நான் பிறந்துட்டேன், என் வேலை முடிஞ்சிச்சு, கலடா இந்த கூட்டங்கிறான், வேலையை முடுறாங்கிறான். ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி என்ன சொன்னான்? என் வேலை முடிந்தது கிளம்பு, ரெண்டு செத்து போனான். கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணான்? என் வேலை முடிந்தது நானும் செத்து போனான். என்ன செத்து போனான் என்றால் அந்த கதாபாத்திரங்களை அந்த செயல்களை முடிவுக்கு கொண்டு வந்தான். அவனுடைய உடலோ அவனுடைய உயிருக்கோ மரணம் இல்லை, அந்த செயலை மரணமடைய வைத்தான். நானே இருந்து இந்த வேலையை செய்ய மாட்டேன், அந்த கதாபாத்திரம் அந்த பெயர்களுக்கு அந்த ரோல்களுக்கு அவ்வளவுதான் வேலை.
அப்படின்ட்டான். ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை நீ கண்டாய் மிரண்டு போயிருவாய். நீ கண்டு கொண்டிருக்கிற ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வேற, நாங்க காண்ற ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வேற. அதை நீ பார்த்துக்கணும். இதுதான் நிஜம், இதுதான் சத்தியம். இந்த உலகம் முழுக்க தன்னை ஏமாத்தி கொள்கிற கூட்டங்கள்னாலதான் நீங்க வந்து ஏமாந்து தான் போறீங்கிறதா இதோட நிஜம். பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.